அனைவருக்கும் வணக்கம். 20 மாவட்டங்களுக்கு வானிலை மையம் அலர்ட் கொடுத்துருக்காங்க. சென்னையில் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நைட்டு மழை வந்து அதிகமாக பெய்யக்கூடும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சென்னை மட்டும் கிடையாதுங்க, நிறைய பகுதிகளில் வந்து இப்போது கூட மழை வந்து பெஞ்சிட்டு தான் இருக்குது. நாங்கள் இருக்க ஏரியாலெல்லாம் பார்த்தீங்கன்னா அதிகமான மழை பெஞ்சிட்ருக்கு. இன்றைக்கி நாளைக்கு மட்டும் இல்லைங்க, அடுத்த ஒரு வாரத்துக்கு பார்த்தீங்கன்னா கனமழை தொடரும் அப்படின்னே சொல்லியிருக்காங்க. 23ஆம் தேதி சென்னைக்கு ஆரஞ்சு அலர்ட் வானிலை மையம் வந்து எச்சரிக்கை கொடுத்துருக்காங்க. வங்க கடலில் பார்த்தீங்கன்னா 21ஆம் தேதி புதிய காற்றழுத்தம் வந்து நிகழப்போகுது. அதனால் பார்த்தீங்கன்னா தீபாவளிக்கு நிறைய பேர் ஏற்கனவே சொந்த ஊருக்கு போயிருப்பீங்க. அப்படி இல்லைன்னா உங்கள் உறவினர்கள் ஊருக்கு போயிருப்பீங்க. அப்படி இருக்கவங்களுக்கு எல்லாமே தமிழக அரசுமே ஒரு எச்சரிக்கை கொடுத்துருக்காங்க. ஊருக்கு திரும்புகிறப்ப ரொம்பவே கவனமாக இருங்க. ஏன்னா அதிகமான பகுதிகளில் வந்து மழை வந்து பரவலாக காணப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா நாளைக்கு தீபாவளி என்று பார்த்தீங்கன்னா எல்லாருமே உறவினர்கள் வீட்டில் அதுவும் பட்டாசு வெடித்து வந்து மகிழக்கூடிய ஒரு திருநாள். அதனால் வந்து நிறைய பேர் கவலையில் இருக்காங்க. இந்த மாதிரி மழை அதிகமாக பெஞ்சதுன்னா பட்டாசு வாங்கினதுக்கு வேலையே இல்லாமல் போயிடுமேன்னு சொல்லி மக்கள் வந்து ரொம்பவே கவலையாகவே இருக்காங்க. அடுத்தடுத்து பார்த்தீங்கன்னா காற்றழுத்த தாழ்வு பகுதிகள், அதுவும் மட்டும் இல்லாமல் சென்னை உட்பட 20 மாவட்டங்களுக்கு கனமழை எச்சரிக்கை விடுத்திருக்காங்க. ஒரே நேரத்தில் 2 காற்றழுத்த தாழ்வு பகுதிகள் தமிழகத்தில் வந்து பெருமழை வந்து கொட்ட போகுது அப்படின்னே சொல்லலாம். மக்கள் அலர்ட்டாக இருங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பகலில் பார்த்தீங்கன்னா ருத்ரதாண்டவம் அந்த அளவுக்கு வந்து ஒரு மணிக்குள்ளே 17 மாவட்டங்களில் கனமழை வெளுத்து வாங்க போகுதுன்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் உண்மைதான். என்ன பார்த்தீங்கன்னா இப்போவே நிறைய இடங்களில் வந்து அதிகமான மழை பெஞ்சிக்கிட்டு இருக்குது. மக்கள் வந்து அதிகமான கவனமாக இருக்கணும். ஏன்னா அரபிக்கடலில் உருவான காற்றழுத்த தாழ்வு பகுதி தமிழகத்தில் வந்து மீண்டும் மழை ரொம்ப தீவிரமாக இருக்குது. சென்னை டு குமரி வரை அடுத்த 2 மணி நேரத்துக்கு மழை விடாது அப்படின்னே சொல்லியிருக்காங்க. 24 மாவட்டங்களுக்கு வானிலை மையம் அதுக்கப்புறமா அலர்ட் கொடுத்துருக்காங்க. அதே போன்று இந்த ஆரம்பித்த வடகிழக்கு பருவமழையால் தென் மாவட்டங்கள் தான் டார்கெட் அப்படின்னே சொல்லலாம். குமரி, நெல்லைக்கு மிக கனமழை அலர்ட் கொடுத்துருக்காங்க. அடுத்த 3 மணி நேரத்துக்குள்ளே வந்து 13 மாவட்டங்கள் நிற்காமல் மழை வந்து பெய்யும் அப்படின்னுமே சொல்லியிருக்காங்க. ஸோ பொதுமக்கள் ரொம்ப கவனமாக இருங்க. அது மட்டும் இல்லை, எவ்வளோ பாதுகாப்பாக நீங்கள் தீபாவளி திருநாளை கொண்டாட முடியுமோ அந்த அளவுக்கு கொண்டாடிக்கலாம். ஸோ பாதுகாப்பான முறையில் கொண்டாட அனைவருக்கும் தீபாவளி நல்வாழ்த்துக்கள். இது போன்ற பயனுள்ள தகவல்களை தெரிந்து கொள்ள Packiam Payanulla thagavalgal சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடன் வரும். வீடியோவுக்கு ஷேர் பண்ணுங்கள், அப்படியே லைக் பண்ணிடுங்க. நன்றி, வணக்கம்.